மகனை காப்பாற்ற டெல்லி சென்ற துரைமுருகன், மக்களை காப்பாற்ற டெல்லி சென்ற அண்ணாமலை. வெளியான டெல்லி ரகசியம். TUNGSTAN விவகாரத்தில் துரிதமாக தலையிட்டு டங்ஸ்டனுக்கு எதிராக போராடிய மக்களுக்கு இனிப்பான செய்தியை பெற்றுக் கொடுத்துள்ளார் அண்ணாமலை. ஆனால் இந்த திட்டம் ரத்து செய்வதற்கு காரணமே திமுக தான் என ஒரு பக்கம் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கையில், நானும் ரவுடிதான், அட அம்மா சத்தியமாக நானும் ரவுடிதான் நம்புங்கடா என வடிவேலு நகைச்சுவை காட்சியில் வருவது போன்று TUNGSTAN ரத்துக்கு அதிமுக தான் காரணம் என ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி காமெடி செய்து வருகிறார். எடப்பாடி காமெடியை பெரிதாக யாரும் பொருட்படுத்தவில்லை என்றாலும் கூட TUNGSTAN திட்டம் ரத்து செய்ய திமுக தான் காரணம் என திமுக தெரிவித்து வருவதற்கு பலரும் தக்க பதிலடி கொடுத்து வருவதை எதிர்கொள்ளாமல் திக்குமுக்காடி வருகிறது திமுக தரப்பு. மக்கள் TUNGSTAN திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி வந்தனர். அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் நேரடியாக சென்று அந்த மக்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்து வந்தனர். குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை நேரடியாக சென்று அந்த மக்களை சந்தித்த நிலையில் ஆளும் திமுக அரசு சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருவரில் யாருமே போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்திக்கவில்லை. மாறாக திமுக சார்பில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மட்டுமே போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்தார். இந்த நிலையில் தற்பொழுது TUNGSTAN ரத்து செய்ய நாங்கள் தான் காரணம் என ஸ்டிக்கர் ஒட்ட துடிக்கும் திமுக இந்த திட்டத்தை ரத்து செய்ய எத்தனை முறை சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சரை நேரில் சென்று சந்தித்தனர் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்த நிலையில் TUNGSTAN திட்டத்தை ரத்து செய்ய மக்கள் பக்கம் நின்ற அண்ணாமலை நேரில் சென்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்தது மட்டுமல்லாமல் போராட்டத்தை வழிநடத்திய அம்பலக்காரர்களை டெல்லி அழைத்து சென்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திக்க வைத்து TUNGSTAN திட்டம் ரத்து செய்யப்படும் என்கிற மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை பெற்று தந்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. ஆனால் மதுரை மக்கள் TUNGSTAN திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகனும் டெல்லி சென்றுள்ளார். ஆனால் அவர் TUNGSTAN திட்டத்தை ரத்து செய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சரை சந்திக்க டெல்லி செல்லவில்லை. அப்போது துரைமுருகன் மகனுக்கு சொந்தமான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது சில முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியது. இதனால் அடுத்தடுத்து இது குறித்து விசாரணையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்தினால் மகன் கதிரானந்த் சிறை செல்ல நேரிடும் என்கிற அச்சத்தில் திமுக அமைச்சர் துரைமுருகன் டெல்லி சென்றதாக கூறப்படுகிறது. ஆனாலும் துரைமுருகன் டெல்லி சென்று மகனை காப்பாற்ற தட்டிய கதவுகள் எதுவுமே திறக்கப்படவில்லை. அதனால் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்துள்ளார் அமைச்சர் துரைமுருகன் என கூறப்படுகிறது. இப்படி மகனை காப்பாற்ற ஒரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன் டெல்லி சென்று இருந்த நிலையில் TUNGSTAN திட்டத்திற்கு எதிராக போராடும் மக்களை காப்பாற்ற டெல்லி சென்றார் அண்ணாமலை. இதில் மக்களை காப்பாற்ற டெல்லி சென்ற அண்ணாமலை வெற்றியுடன் திரும்பி வந்தார். மகனை காப்பாற்ற டெல்லி சென்ற அமைச்சர் துரைமுருகன் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது.